Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடி நடுறது, விதை விதை விதைக்கிறது, அப்புறம் தண்ணி கட்டுறதுன்னு இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பரான வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொஞ்சம் இடத்துல மட்டும் காய் செடி வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம்லாம் மாட்டுக்கு சோளம் விதைச்சி விட்டாச்சு. விதைச்சி விட்டுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் இடத்துல மட்டும் காய் செடி வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த கொஞ்சம் இடம் மட்டும் சோளம் விதைக்காமல் விட்டுட்டு கால்பார் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட் டே எங்கள் பக்கத்து ஊரில் இருக்க சந்தைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு செடி நடுறதுக்கு தேவையான நாற்றும் அப்படியே பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம் வந்துடலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். அப்புறம் போயிட்டு தக்காளி, மிளகா, கத்திரிக்காய் மூணு இருந்துச்சு. எங்களுக்கு தக்காளி வந்து அவ்வளோக்கா செட் ஆகாது. அதனால் கத்திரிக்காய் நாற்றும் மிளகா நாற்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்துட்டு ஈவினிங்கே காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்டாச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் தண்ணி எடுத்து விட்றப்ப அந்த வாய்க்கால் தண்ணியெல்லாம் தண்ணி எடுத்து விட்டுட்டு தான் நடணும். ஏன்னா காடு ரொம்ப காஞ்சி போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தண்ணி எடுத்து விட்டுட்டு இந்த டைம் வந்து நானே தான் செடி வச்சு விதை போட்டேன். நான் செடி வச்சு விதை போட்டால் கண்டிப்பாக செடி முளைக்கும். இது வரைக்கும் நான் வச்சு முளைக்காமல் போனதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே தான் ஃபுல்லாகவே எல்லா செடியும் மூணு கால் பார்க்கு வந்து கத்திரிக்காவும் சுற்றியும் மிளகா நாற்று வச்சு விட்டுட்டோம். அப்புறம் நாலு கால் பாருக்கு வந்து வெண்டைக்காய் விதை ஊனி விட்டோம். அப்புறம் முள்ளங்கி ஒரு இதுலேயும், புளிச்சக்கீரை ஒரு இதுலேயும், அப்புறம் பாலாக்கீரை ஒரு கால் பார்லேயும் போட்டு விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த கார்டனிங் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். செடி வைக்கிறது, அப்புறம் அந்த செடியில் செடி விதை போட்டு விட்டுட்டு அந்த விதை வ முளைச்சிருச்சான்னு போய் போய் அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் ரொம்ப ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். செடி முளைச்சி வந்ததுக்கு அப்புறமும் அதில் காய் பறிக்கிறப்போ வரும் பாருங்க ஒரு சந்தோஷம். அப்பா எதையோ நம்ம மலையவே முறித்து எடுத்துட்ட மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். எனக்கு அறுவடை பண்ணுறதுனா ரொம்ப ரொம்பவே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி கார்டனிங்னால் ரொம்ப பிடிக்குமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக எங்கள் பாப்பாவுக்கு வந்து வெண்டைக்கானா ரொம்ப பிடிக்கும். பாப்பாவும் தம்பியும் வெண்டைக்கானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் வெண்டைக்காய் வந்து நாலு கா நாலு கால்பாரில் வந்து வெண்டைக்காய் விதை தான் ஊனி விட்டோம். கத்திரிக்காய் அவ்வளோக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க, எங்களுக்கு பிடிக்கும். அதனால் கத்திரிக்காய். அப்புறம் பீக்கங்காய் விதையும் கொஞ்சம் இந்த சைடு ஓரத்தில் ஊனி விட்டுருக்கோம். ஏதாவது ம குச்சி மரம் இந்த மாதிரி நட்டு விட்டு அதை சைடில் ஏற்றி விட்டுறலான்னு பீக்கங்காவும் சொரக்காய் விதையும் போட்டு விட்டோம்.
ரொம்பவே ஜாலியாக இருக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம செடி வச்ச நேரமாக என்னமோ தெரிலங்க, ரொம்பவே கண்டினியூவாக மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நான் பயந்துட்டேன், எங்கே வச்ச செடியெல்லாம் என் நல்லா வராமல் போயிடுமோ, இல்லை விதையெல்லாம் மண்ணில் அழுகி போயிடுமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, நான் விதை வச்சு வராமல் போயிடுமா, சூப்பராகவே இருந்துச்சு. அதுவும் ஃபஸ்ட்டு ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளோ புளிச்சக்கீரை விதை சூப்பராக முளைச்சி வந்துருந்துச்சி. அப்புறம் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் வெண்டைக்காய் விதை அதுவும் முளைச்சி வந்துருந்துச்சிங்க. வீடியோவில் அதுவும் தான் வரும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சந்தையில் போய் காய்கறி வாங்கினா சுத்தமாக ஒரு டைம் நாங்கள் பீக்கங்காய் வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக மருந்து வாசம், சாப்பிடவே முடியல. இது நெக்ஸ்ட்டு டே தாங்க இந்த வீடியோ எடுத்தோம். அன்றைக்கி ஈவினிங் ஆயிடுச்சு, ரொம்ப இருட்டாயிருச்சு. அதனால் விதை போடுறதெல்லாம் வீடியோவே எடுக்க முடியல. இது நெக்ஸ்ட் டே, செடி வச்சு நெக்ஸ்ட் டே. நம்ம செடி வைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம கோழி பாய்ஸ்கிட்டேயும் நம்ம மயில் வரும், அதுங்கக்கிட்டேயும் இருந்து காப்பாற்றுறது தான் பெரிய விஷயம். சரி பச்சை வலை வாங்கி சுற்றி விட்டுறலான்னு நினச்சிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் புத்திசாலித்தனமாக வீட்டில் இருக்க அம்மா கிட்டே இருக்க பழைய சீலெல்லாம் வாங்கி சுற்றியும் குச்சியை நட்டு விட்டு ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டாரு. என்ன ஒரு கிரெயின் பார்த்தீங்களா என் ஹஸ்பண்டுக்கு, செலவே இல்லாமல் முடிச்சு விட்டாரு. பாருங்கள், மிளகாய் செடியெலாம் சூப்பராகவே இருக்குது. கத்திரிக்காய் செடியுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன, அதுக்கப்புறம் கண்டினியூவாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது நல்லா தாங்க எல்லா செடியுமே வந்திருக்கு. பார்க்கலாங்க, நான் அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இதோ பாருங்கள், புளிச்சக்கீரை விதை எவ்வளோ சூப்பராக முளைச்சிருக்குன்னு. போட்ட விதை எல்லாமே முளைச்சிருச்சுங்க, சூப்பராகவே முளைச்சிருச்சு. அதுவும் இருட்டு வேறு ஆயிடுச்சு. நான் எப்படி போட்டேன்னு எனக்கும் ஒன்றும் சரியாகவே தெரியல. லைட் அடிச்சுட்டு தான் போட்டுவிட்டேன். ஆனாலும் சூப்பராகவே முளைச்சி வந்துருச்சுங்க. வெண்டைக்காய் விதை இதோ பாருங்க, அங்கே குட்டியாக முளைச்சிருக்கு. இதோ இங்கே முளைச்சிருக்கு. எல்லாத்துலேயுமே அப்போ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக முளைச்சி வந்துருந்துச்சி. நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மிளகாய் செடி, பீக்கங்காய் ஒரு டைம் சந்தையில் வாங்கிட்டு வந்து மருந்து வாசங்க, யாருமே சாப்பிடல, வீணாக போச்சு. கிலோ நாற்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால தான் சரி இந்த டைம் நம்மளே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு எல்லா விதையும் வாங்கிட்டு வந்து போட்டுட்டேங்க. அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பாருங்கள்.